இப்ப நேரு சிறப்பு அந்தஸ்து வழங்கினாரு, இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக அந்த சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ணிட்டாங்க. மீண்டும் அடுத்து வேற ஒரு ஆட்சி வரும்போது வேற ஒரு கொள்கை அவங்க எடுக்கும்போது இதை வந்து ரத்து செஞ்சுட்டு மீண்டும் அந்த மாதிரியான சலுகைகள் வழங்குவதற்கு, உரிமைகள் வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அதான் இருக்கு. ஆனா இந்திய ஆட்சியாளர்கள் அப்படி செய்வாங்கன்னு நம்ம நினைக்கல. ஏன்னா இந்திய ஆட்சியாளர்கள் உரிமை பறிப்பை தான் அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர எந்த புதிய உரிமையிலும் அவங்க கொடுத்ததாக சரித்திரமே கிடையாது. எல்லாருடைய உரிமைகளையும் இன்னைக்கு அவங்க போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த தேர்வு, இப்போ வந்து நீட் தேர்வுன்னு பார்த்தோம். நீட் தேர்வு வந்து மருத்துவ கல்வியில நுழைவதற்கு இப்போ நெக்ஸ்ட்னு கொண்டு வந்துட்டாங்க. மருத்துவ கல்வியை முடிச்சவங்க அந்த நெக்ஸ்ட்ல தேர்வானா மட்டும்தான் அவங்க மருத்துவ படிப்பு முடிச்சதா அர்த்தம்னு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ வந்து வெறும் ஃபில்டர் பண்ணி வெறும் அவர்களுக்கு சாதகமானவர்கள் மட்டும் மேலே போற மாதிரியான ஒரு ஏற்பாடு வச்சிருக்கிறாங்க. இது வெறும் மருத்துவ கல்வி உரிமையில மட்டும். இப்போ அது போல ஜிஎஸ்டில வரி உரிமையை பறிச்சுட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு உரிமையும் அவங்க பறிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி பறித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில புதிதாக ஒரு உரிமையை அவங்க எப்படியா கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம நினைவதே ஒரு கற்பனையானது. அதனால புதிதாக கொடுக்க மாட்டாங்க. இப்ப காங்கிரஸ் ஆட்சியாளர்கள் இதை இன்னைக்கு வேணா எதிர்த்து பேசலாம், நாளைக்கு அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த உரிமையை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய நோக்கத்தை தான் பிஜேபி நிறைவேற்றிருக்குது. அதனால பெரிய அளவுல இந்த மாதிரியான வேலைகள் வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. காஷ்மீரி மக்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்னன்னா, ஜனநாயக வழி போராட்டங்கள் இறங்கி அந்த பகுதியில வந்து அந்த பகு காஷ்மீரியில வந்து ஒரு பெரிய அளவுல போராட்டங்களை நடத்தி மக்கள் கவனத்தையும் உலக நாடுகளுடைய கவனத்தையும் ஈர்த்து அங்க வந்து ஐநா தலையிடக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி ஒரு பொது வாக்கெடுப்பை நோக்கிய ஒரு போராட்டத்தை அவர்கள் முன்னெடுக்க வேண்டும். அந்த போராட்டத்திற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் ஆதரவளித்து அந்த கோரிக்கையை முன்னெடுக்க வேண்டும். எப்படி தமிழீழத்துல வந்து கருத்து வாக்கெடுப்பு வேண்டும் என்று நாம் போராடுகிறோமோ அதுபோல Kashmir ல ஒரு கருத்து வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற போராட்டத்தையும் நாம் முன்னெடுக்க வேண்டும். அப்படியான போராட்டம் தான் இன்றைக்கு தேவைப்படுகிறது.